ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். GURUVE SARANAM நிகழ்ச்சியில் பல மகான்களை நாம் தொடர்ந்து தரிசித்து கொண்டு வருகிறோம். இந்த வகையில் இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிறது ஆண்டாள். ஆண்டாள் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெண்மணி நமக்கு தெரியும். அடுத்து என்ன நினைவுக்கு வரும்? ஸ்ரீவில்லிபுத்தூர் நினைவுக்கு வரும், அவதார ஸ்தலம். அடுத்தது என்ன வரும்? திருப்பாவை நினைவுக்கு வரும். இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆண்டாள்னு சொன்ன உடனே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஞாபகத்துக்கு வரும், அங்கே இருக்கிற அந்த பால்கோவா ஞாபகத்துக்கு வரும். ஆண்டாளுடைய அவதார ஸ்தலம் அது. ஆண்டாள் வந்து lakshmi தாயாரே periyazhvar உக்கு மகளாக அவதாரம் செய்தாள். எப்படி அவதாரம் பண்ணினா? ஒரு தாயினுடைய கர்ப்பப்பையில ஆண்டாள் வந்தாளா அப்படின்னா கிடையாது. இந்த ஆண்டாளுடைய அவதாரம் எங்க நிகழ்ந்தது அப்படின்னா, periyazhvar என்ன பண்ணினார் அப்படின்னா, தினமும் அவருடைய நித்திய கைங்கரியம் என்ன அப்படின்னா, வடபத்திர சாயி. இங்க இருக்கிற perumal பேரு srirangam த்தில் நம்ம ஆண்டாள் தான் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். அங்க இருக்கிற perumal பேர் வடபத்திர சாயி ரங்கமன்னார்னு பேர். அந்த பெருமாளுக்கு என்ன பண்ணுவார்? தினமும் ஒரு பெரிய நந்தவனம் வச்சிருந்தார். ஒரு பெரிய நந்தவனம், திருக்கச்சி நம்பிகள் பூந்தமல்லியில ஒரு நந்தவனம் வச்சு அதுல மலர்களை, அதுல பூக்கிறது இல்லையா பூக்கள், அதெல்லாம் மாலைகளாக கட்டி காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு கொடுத்தாருன்னு நம்ம பார்த்துருக்கோம். அதே போல இந்த நந்தவனத்துல பூக்களை பறிச்சு மாலைகளாக கட்டி வடபத்திரசாயி பெருமாளுக்கு கொடுப்பார். இதுதான் periyazhvar உடைய நித்திய கைங்கரியம். கடவுளுக்கு நம்ம கைங்கரியம் செய்தோம், இறைவனுக்கு நம்ம தொண்டு செய்தோம் அப்படின்னா அதற்கான பலன் நிச்சயமா இருக்கும், இந்த பிறவியிலே இருக்கும். periyazhvar உக்கு பாருங்க, இவருடைய பகவத் கைங்கரியத்துல lakshmi தாயார் மகிழ்ந்து போய் தாயாரே ஒரு குழந்தையாக இவருக்கு தோன்றுகிறார். தாயாரே ஒரு குழந்தையா வர இவரோட நந்தவனத்துல துளசி செடிகள், துளசி நிறைய இருக்கும், காடு போல இருக்கும். அந்த துளசி வனத்துல ஒரு நாள் இந்த குழந்தையானது காணப்படுகிறது. யாரு? maha lakshmi. அந்த குழந்தையை எடுத்து வளர்த்து kothai அப்படின்னு பேர் வைக்கிறார்.
முதல்ல வச்ச பேர் kothai, ஆண்டாளுக்கு வச்ச பேர் kothai. நிறைய பேர் உண்டு ஆண்டாளுக்கு. அதாவது பகவானையே ஆண்டாள் அப்படிங்கிறதுனால ஆண்டாள்னு சொல்கிறோம். சூடி கொடுத்த சுடர் natchiyar அப்படின்னு சொல்கிறோம், sudikodutha natchiyarனு சொல்கிறோம். ஏன்னா மாலைகளை கழுத்தில் அணிந்து பகவானுக்கு கொடுக்கின்ற காரணத்தினால sudikodutha natchiyar அப்படிங்கிற பேர் உண்டு. இந்த நந்தவனத்தில் கிடைச்ச குழந்தையத்தான் periyazhvar வளர்க்கிறார். ஒரு குழந்தை வளர்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அதற்கு ஈடு இணை ஆனந்தம் சந்தோஷங்கிறது வேற எதுலையுமே கிடைக்காது. ஒரு குழந்தை என்னைக்கு நம்ம எப்படி வளர்க்குறோம்? இப்போ நமக்கு ஒரு குழந்தை, ஒரு பேரன் பேத்தி, இல்லைன்னு நமக்கு மகன் அல்லது மகள், ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தையை வளர்க்குறப்ப ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் ஆன பிறகு இந்த குழந்தை பல விஷயங்களை புரிந்து கொள்ள ஆரம்பித்த பிறகு நம்ம என்ன சொல்லுவோம்? பிள்ளையார் உமாச்சி அப்படிம்போம், யானை உமாச்சி அப்படின்னு பிள்ளையாரை காட்டுவோம். இந்த பிள்ளையாருக்கு குட்டிக்கோன்னு குழந்தைகிட்ட சொல்லுவோம். அதாவது தெய்வ பக்தியை அந்த குழந்தை பிராயத்திலிருந்தே நம்ம கொடுக்க ஆரம்பிச்சுடுவோம். periyazhvar என்ன பண்றார்? kannanுடைய கதைகளை, யாரு? krishna பரமாத்மா, அந்த kannanுடைய கதைகளை இந்த கோதைக்கு சொல்லி வளர்க்கிறார். நம்ம என்ன கேட்கிறோமோ, குழந்தையாக இருந்தபோது நாம் எதை கேட்டு வளர்கிறோமோ அதனுடைய தாக்கம் பிற்காலத்தில் நமக்கு நிறைய இருக்கும். இது வந்து விஞ்ஞானபூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அதனால தான் ஒரு கர்ப்பவதின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கர்ப்பவதி அப்படின்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டாக்டர்ஸு அவங்க சொந்தக்காரங்களாம் என்ன சொல்லுவாங்க? ஏதான நல்ல காலங்கார்த்தாலும் ஒரு சுப்பிரபாதம் கேளுங்க, சாயங்காலம் ஒரு கந்த சஷ்டி கவசம் கேளுங்க, நல்ல ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை கேளுங்க, அது அந்த குழந்தைக்குள்ள போகும், அந்த குழந்தை நல்ல குழந்தையா இருக்கும்னு சொல்லுவாங்க. periyazhvar என்ன பண்றார்? kannanுடைய கதைகளை சொல்றார். கோகுலத்துல kannan எப்படி இருந்தான், கோபிகைகளுடன் எப்படிப்பட்ட லீலைகளை நடத்தினான், இவற்றையெல்லாம் கதைகளாக சொல்லி அந்த கோதையை வளர்க்கிறார். அந்த கோதைக்கு எப்படிப்பட்ட ஒரு தாக்கம் இருக்கும்? மனசு முழுக்க kannan தான் இருப்பான். அதுபோலவே கண்ணனே நிரம்பி காணப்பட்டான். எப்படிப்பட்ட ஆசை பாருங்க. ஒரு பெண்ணுக்கு, ஒரு பருவம் அடைந்த பெண்ணுக்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னா கல்யாணம் தான். இந்த கல்யாணங்கிறது, திருமணம்ங்கிறது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா இத்தனை நாள் வளர்த்த அப்பா அம்மாவை விட்டுட்டு ஒரு புதிய குடும்பத்திற்கு, ஒரு புது வீட்டுக்கு போக போகிறது.
அதனால் அந்த பெண்ணோட மனசுல என்ன இருக்கும்? ஒரு பயம் இருக்கும், கவலை இருக்கும். யார் புருஷனாக வரப்போறார், அவர் நல்ல குணத்தோடு இருப்பாரா, எவ்வளையோ எண்ணங்கள் இருக்கும். இங்கே இந்த கோதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணனோட கதைகளை கேட்டு கேட்டு வளர்ந்த காரணத்தினால இந்த கண்ணனே தனக்கு கணவனாக அமையணும் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுக்குள்ள வளர்த்துண்டு அப்படியே வளர்ற. இந்த நந்தவனத்தில் சொன்ன பார்த்தீங்களா, பூக்கள்லாம் காலங்கார்த்தால எல்லாம் பறித்து மாலைகளாக கட்டி வைப்பார், வீட்டில் வைப்பார். இந்த மாலைகள் தான் வடபத்திர சாயி பெருமாளுக்கு போகும். periyazhvar கொண்டு மாலையை வச்சிருவார். கோவில் திறந்த பிறகு போகணும். இவ என்ன பண்ணுவாளாம், ஆண்டாள் அந்த மாலைகளை எடுத்து தனது கழுத்துல போட்டு பார்ப்பாளாம். பெருமாளுக்கு போகின்ற மாலைகள் அழகாக இருக்கின்றனவா அப்படின்னு பார்க்கறதுக்காகவும் போட்டதா சொல்லுவாங்க. கணவனாக நினைத்த காரணத்தினால் தான் அணிந்து கொண்டு அவருக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலுமே அந்த மாலைகளை தனது கழுத்துல போட்டு அழகு பார்த்துட்டு அதன் பிறகுதான் பெருமாளுக்கு போகும். இது யாருக்கு தெரியும்? ஆண்டாளுக்கு தெரியும், வடபத்திர சாயி ரங்கமன்னாருக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் periyazhvar கொண்டு மாலையை கொடுக்கிறார், கோவிலில் கொடுக்கிறார். அங்க இருக்கிற பட்டர் அந்த மாலையை பெருமாளுக்கு அணிவிக்க போகிற போது அதுல பார்த்தீங்கன்னா ஒரு முடி, தலைமுடி காணப்படுகிறது. ஆண்டாள் போடுறா இல்லையா, கழுத்துல போடும்போது ஒரு தலைமுடி அந்த மாலையில சிக்கிக்கிச்சு. அந்த தலைமுடியை பார்த்த உடனே இந்த மாலையில தலைமுடி இருக்கு, நீங்க வேற மாலை கொடுங்க அப்படின்னு பெரியாழ்வார்ட்ட கொடுக்குற, அந்த பட்டர் கொடுக்குறார். வேற மாலையை கொடுத்து பெருமாளுக்கு அணிவிச்சாச்சு. வேற மாலை போயிடுது, பெருமாளுக்கு போயாச்சு. ஆனா அன்னைக்கு ராத்திரி பாருங்க, அன்னைக்கு ராத்திரி பெரியாழ்வாருடைய கனவுல ரங்கமன்னார் வர்றார். யாரு? வடபத்திர சாயி perumal வர்றார். இந்த perumal சொல்றாராம், இன்னைக்கு நீ எனக்கு கொடுத்த மாலை அத்தனை சந்தோஷம் இல்லை. முதல்ல ஒரு மாலை கொடுத்தது இல்லையா, அந்த மாலை தான் எனக்கு சந்தோஷமான மாலை. அந்த மாலையை உனது மகளான kothai சூடி கொடுத்தது. அந்த மாலை தான் என்றென்றும் எனக்கு ஆனந்தமாக இருக்கும். அந்த சூடி கொடுத்த மாலைகளையே எனக்கு கொடு அப்படின்னு சொல்ற. நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், பகவானுக்கு ஒரு கோவிலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்குறீங்க, சுவாமிக்கோ அம்பாளுக்கோ ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்குறீங்க. அந்த பூவை நம்ம முகர்ந்து கூட பார்க்கக்கூடாது.
அந்த பூ நேர சுவாமிக்கு போகணும். ஆனால் இங்கே ஆண்டாள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா perumal எதற்கு ஆசைப்படுகிறார்னா, அவள் அணிந்த மாலைகளை நான் அணிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆசையோட அதை கேட்டு வாங்க ஆரம்பிச்சார். பிறகுதான் பெரியாழ்வாருக்கு விவரம் தெரிந்து அப்புறம் அப்படியே போச்சு, கதை போச்சாது. இந்த மாலைகளை பெருமாளுக்கு கொடுத்து கொடுத்து இவ என்ன நினைப்பா ஆண்டாள் தன்னோட மனசுல அப்படின்னா, தான் வாழக்கூடிய இடத்தை கோகுலமாக நினைப்பாள். கிருஷ்ணபிரானுக்கு கண்ணனுக்கு எது உகந்த இடம் அப்படின்னா கோகுலம். இப்ப நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னா நம்ம பிறந்த ஊரை சொல்லுவோம், நம்ம கிராமத்து பேரை சொல்லுவோம். எனக்கு அந்த ஊர் ரொம்ப பிடிக்கும், அந்த ஊருக்கு போனாலே என் மனசு அப்படியே ரெக்க கட்டி பறக்க ஆரம்பிச்சிடும் நம்மெல்லாம் சொல்லுவோம். கண்ணனுக்கு பிடிச்ச இடம் கோகுலம். இவ என்ன நினைப்பா ஆண்டாள்னா, அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரை கோகுலமாக நினைப்பாள், தன்னை ஒரு கோபிகையாக நினைப்பாள். ஏன்னா கோபிகைகளோடு தான் அந்த கண்ண பரமாத்மா அந்த கோகுலத்துல விளையாடுவான். பல வீடுகளுக்குள்ள போவான், வெண்ணையை திருடுவான், தயிரை திருடுவான், நம்ம நிறைய படிச்சிருக்கோம். அப்படி நினைத்து கொண்டே இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரை ஒரு கோகுலமாக நினைத்து கொண்டு வாழ ஆரம்பித்தாள். இந்த கண்ணபிரானையே மணவாளனாக அடைய வேண்டும் அப்படிங்கிற ஆசையோடு இருக்கா. இதையும் ஒரு நாள் பெரியாழ்வாரிடம் தெரிவிக்கிறாள், தன்னோட மனசுல இருக்கிற ஆசையை சொல்கிறாள். அதாவது திங்க் பிக் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நினைக்கிற எண்ணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப உயர்ந்ததாக இருக்கணும், ரொம்ப உயர்ந்ததாக இருக்கணும். நாலு பேருக்கு நல்லது செய்யணும், இந்த சமூகத்துக்கு ஏதானு நம்மால் முடிஞ்சதை பண்ணணும், ஏழைகளுக்கு உதவணும், முதியவர்களுக்கு உதவணும், இதெல்லாம் நல்ல எண்ணங்கள். இங்கே பாருங்க, ஆண்டாள் என்ன நினைக்கிறா? இறைவனையே கணவனாக அடையணும் அப்படின்னு நினைக்கிறா. அப்படின்னு எந்த அளவுக்கு பக்தி இருக்கணும். எல்லாரும் நினைக்கலாம், எல்லா பெண்களும் நினைக்கலாம், ஆனா அதற்கேற்ற பக்தி இருக்கணும். அந்த பக்தி ஆண்டாளிடம் இருந்தது. ஆண்டாளிடம் இருந்த காரணத்தினால பகவானும் வந்து மணந்து கொண்டார். யாரு? ஆண்டாளை மணந்து கொண்டார். அப்பா கிட்ட சொல்றா, periyazhvar கிட்ட சொல்றா. periyazhvar கேட்கிறார். எவ்வளவு ஆனந்தம் அவருக்கு. அதாவது அவருடைய மாப்பிள்ளை ரங்கமன்னார். இப்ப கேட்பாங்க இல்லையா, யாரானு ஒரு பெரியவர்னா, உங்க பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. மாப்பிள்ளை என்ன பண்றார்? மாப்பிள்ளை இந்த கம்பெனியில முதலாளியா இருக்கார் அப்படின்னா எவ்வளவு பெருமையா இருக்கும். என்னோட மாப்பிள்ளை ரங்கமன்னார், ஸ்ரீவில்லிபுத்தூர் ரங்கமன்னார் அப்படின்னா எவ்வளவு பெருமை. பெரியாழ்வாருக்கு அத்தனை சந்தோஷம்.
அத்தனை சந்தோஷம் இருந்தது மாத்திரமல்ல, பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்றார். பெருமாளே, என்னோட பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணும், எந்த நேரத்தில் நீ சொல்றியோ என்னோட பொண்ணை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு பிரார்த்தனையும் பண்றார். ஒரு காலகட்டத்தில் srirangam த்தில் இருக்கிற ranganathar பல்லக்கில் kothai யை கூட்டிட்டு வர சொல்லி, எங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து srirangam அழைத்து கொண்டு வர சொல்லி srirangam த்துக்கு போறார். srirangam உள்ள நுழைஞ்ச உடனே அங்க இருக்கிற பிரகாரங்களை வலம் வருகிறார். அதன் பிறகு ஆலயத்திற்குள் நுழைகிறார். நுழைகிற போது ஆண்டாள் அங்கே திடீரென மறைந்து விட்டாள். அதாவது பெருமாளோடு ஐக்கியம் ஆகிவிட்டார், பெருமாளோடு கலந்தாச்சு. ஒரு பங்குனி உத்தர நாள்ல இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எது விசேஷம்னா ஆண்டாள் திருக்கல்யாணம் விசேஷம். ஆண்டாள் திருக்கல்யாணம் அத்தனை விசேஷம். இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த கணவனாக கண்ணபிரானே வரணுங்கிற பிரார்த்தனைய யார்கிட்ட வச்சா தெரியுமா ஆண்டாள்? திருமாலிருஞ்சோலை கள்ளழகர், மதுரையில கள்ளழகர் பார்த்துருக்கோம் இல்லையா, அழகர் மலை, அந்த கள்ளழகர்கிட்டையும் திருப்பதி perumal கிட்டையும் பிரார்த்தனையை வச்சாலாம். எதுக்கு? எனக்கு இந்த kannane மணவாளரன் அமையணும், பெருமாளே எனக்கு கணவனாக அமையணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை வச்சாலாம். அந்த பிரார்த்தனை வச்ச காரணத்தினாலதான் இன்னைக்கும் புரட்டாசி மாசத்துல பிரம்மோற்சவம் நடக்கும் திருப்பதியில. மூன்றாவது சனிக்கிழமை தினத்தன்று ஆண்டாள் சூடிய மாலை அங்க திருப்பதி பெருமாளுக்கு போகும். ஆண்டாள் திருக்கல்யாணத்திற்கு திருப்பதியில் இருந்து புடவை இங்க வரும், ஆண்டாளுக்கு வரும். அதே போல அழகர் மலை, கள்ளழகர் பார்த்தோம். அந்த கள்ளழகர் ஆற்றுல இறங்குகிற போது ஆண்டாள் சூடிய மாலை அவருக்கு போகும். இதெல்லாம் ஆண்டாள்கிட்டேருந்து போகும். அது எப்படி அந்த மாலைகளை பகவான் ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னா, ஆண்டாள் ஒரு சாதாரணமான பிரஜையாக இருந்தாலுமே அவளுக்கு இருந்த பக்தியின் காரணமாக இவற்றை ஏற்றுக்கொண்டார். இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, ஆண்டாள் கிட்ட நீங்க எந்த கோவில் ஆண்டாளை பார்த்தாலுமே கிளி இருக்கும். இடது தோள்பட்டையில பெரும்பாலும் அந்த கிளி இருக்கும். ஒரு கிளிங்கிற விஷயத்த ஒரு தெய்வீகத்தோடு சம்பந்தப்பட்டதா தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா? சில கோவில்களில் நீ அம்பாளை பார்த்தாலும் கிளி இருக்கும், மீனாட்சிக்கு கிளி இருக்கும். கிளிங்கிறது ஒரு தெய்வீகத்தோடு சம்பந்தப்பட்டது. இந்த ஆண்டாள் கிட்ட எதற்காக கிளி வந்தது? ஏன் கிளி ஆண்டாள் கிட்ட இருக்கு? நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? ஸ்ரீவில்லிபுத்தூர் போனா அங்க கொடுக்கிற கிளி இல்லையா? இலைகளால் தயார் செய்யப்பட்ட கிளி நமக்கு பிரசாதமாக பக்தர்களுக்கு கிடைக்கலாம். அது தெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால். இந்த கிளி எப்படி வந்தது? அதற்கு ஒரு சுவாரஸ்யமான தகவல் உண்டு. இந்த காதலுக்கு, இது காதல் தானே சொல்லணும், perumal மேல காதல் தானே சொல்லணும். அந்த காதலுக்கு இந்த தகவல் தெரிவிக்கிறதுக்கு ஒரு தூது போறதுக்கு ஒன்று வேணும். நம்ம நிறைய இலக்கியங்கள்ல படிச்சிருக்கோம். ஒரு தோழியை அனுப்புறது, தூது அனுப்புறது, காதல் விஷயமா அனுப்புறதெல்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். இங்கே ஆண்டாள் தனது மனசுல இருக்கிறத பகவானிடம் பெருமாளிடம் தெரிவிப்பதற்கு ரெண்டு தகவல் சொல்லுவாங்க. சுகபிரம்ம மகரிஷி அவரையே கிளி ரூபத்துல அனுப்பிச்சு வச்சதா ஒரு தகவல் சொல்லுவாங்க. சுகபிரம்ம மகரிஷி நமக்கு தெரியும். அந்த மகரிஷியை கிளி ரூபத்துல அனுப்பிச்சு பகவான் கிட்ட பேச வச்சு அதன் பிறகு திருமணம் நடந்ததாக சொல்வார்கள். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த சுகபிரம்ம மகரிஷிட்ட ஆண்டாள் கேட்பாளாம், நீங்க என்னோட கல்யாணத்துக்கு ரொம்ப உதவினீங்க, உங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்கிற போது நான் இன்னைக்கும் உங்க கூடவே இருக்கணும். என்ன பெரிய அவதாரம் அல்லவா ஆண்டாளுங்கிறது, பெரிய அவதாரம். நான் உங்க கூடவே இருக்கணும், என்னைக்கும் இருக்கணும்னு சொன்ன பிறகுதான் அந்த கிளியை தனது தோளில் சுமந்து காணப்படுகிறாள் ஆண்டாள் என்று சொல்வார்கள். இந்த கிளியை பார்த்தீங்கன்னா அந்த கிளி வந்து இலைகளால, மரவள்ளி கிழங்கு இலை, மாதுளம்பூ பூக்கள், நந்தியாவட்ட இலைகள், பனை ஓலை, இப்படி பல பொருட்கள் கொண்டு அதை தயார் செய்வாங்க. அந்த கிளியை தயார் செய்வாங்க. அதுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. அந்த கிளி பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு கிளி, சாயங்காலம் சாயரட்ச பூஜைன்னு சொல்லுவோம். சாயங்காலம் அந்த கிளியை வைப்பாங்க. அடுத்த நாள் காலையில் அந்த கிளியை யாருக்கான பிரசாதமாக கொடுத்துடுவாங்க. கிளியை பிரசாதமாக கொடுத்துருவாங்க. இந்த கிளி நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அவ்வளவு விசேஷம். திருமணம் ஆக வேண்டி பெண்கள்லாம் ஆண்டாளை நினைச்சு பாவை நோன்பு விரதம் இருந்தாலே போதும், திருமணம் ஆகிவிடும். அது இன்னைக்கும் கண்கூடு. ஒரு பெண்ணாகப்பட்டவள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் ஆண்டாள் தான். விடியங்கார்த்தால எழுந்திருக்கிறது, தனது தோழிகளோடு கோவிலுக்கு போறது, இதெல்லாம் அந்த திருப்பாவை முப்பது பாடல்களை நம்ம படித்தோம் அப்படின்னா அதற்கான பல விஷயங்கள் தெரியும். இன்னொரு விஷயம், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பால்கோவா, அதை விட முடியுமா? பால்கோவா விட முடியுமா நம்மளால? அந்த பால்கோவா என்ன காரணத்தினால ஸ்ரீவில்லிபுத்தூர்ல விசேஷம்னா, ஆண்டாள் என்ன நினைச்சா? ஸ்ரீவில்லிபுத்தூரை கோகுலமாக நினைத்தாள். கோகுலத்தில் எது அதிகம்? பசுக்கள் அதிகம். அதே போல இந்த கோகுலமாக கருதப்படுகின்ற ஸ்ரீவில்லிபுத்தூர்லையும் பசுக்கள் நிறைந்து காணப்படும்படி perumal அனுகிரகம் பண்ணினார். ஆண்டாளுடைய ஒரு பாட்டிலே பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கிற பசுக்கள்லாம் வள்ளல் பெரும் பசுக்கள் ஒரு பாட்டில் வரும். அந்த பசுக்களை பால் நீங்க கறக்க கறக்க குடம் நிரம்பிக்கொண்டே காணப்படுமாம். ஒரு குடம் ஃபுல்லா பாலாகும், இன்னும் பால் வரும், அந்த பசுவில் பால் வரும், அடுத்த குடம் அடுத்த குடம், இப்படி பால் நிரம்பி காணப்படும். இந்த பால் பசும்பால் நல்ல சுவையோடு காணப்படுகின்ற காரணத்தினால ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தயார் செய்கிற பால்கோவா அத்தனை சிறப்பு. பால்கோவாக்கும் ஆண்டாளுக்கும் தொடர்பு கிடையாது, பசுக்களுக்கும் ஆண்டாளுக்கும் தொடர்பு உண்டு. இந்த பால்கோவாக்கும் நமக்கும் தான் தொடர்பு உண்டு. அதனால தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் போனால் நம்ம பால்கோவா வாங்கிட்டு வரோம். இந்த ஆண்டாள் காலத்தில் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். எதுவாக இருந்தாலும் நம்ம பிரார்த்தனைன்னு சொல்லுவோம். நமக்கு ஒன்று தேவைன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு விஷயம் தேவை, நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், புதுசாக ஒரு வீடு கட்டணும், நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், இல்லை குழந்தை பிறக்கணும் அப்படின்னா நம்ம பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். என்ன வேண்டுவோம்? காமாட்சி தாயே, கற்பகாம்பாள் தாயே, இந்த பிரார்த்தனையை நீ நிறைவேற்றி கொடுத்துட்ட அப்படின்னா உனக்கு நான் அபிஷேகம் பண்ணுறேன், உனக்கு நான் புதுசாக புடவை வாங்கி சாத்துறேன், இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிரார்த்தனை நம்ம மனசில் வச்சுட்டு அதை தெய்வத்திடம் நேர்ந்து கொள்வோம். ஆண்டாள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரார்த்தனையை வச்சா, யார்கிட்ட? கள்ளழகர்கிட்ட. அழகர் மலை கள்ளழகர் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கள்ளழகர்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். என்ன பிரார்த்தனை? எனக்கு பெருமாளோடு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் ஒரு நேர்த்தி கடன் செய்கிறேன். என்ன நேர்த்தி கடன்? நூறு அண்டாவில் வெண்ணெய் சமர்ப்பிக்கிறேன், நூறு அண்டால அக்கார அடிசில் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு வேண்டுகிறாள் ஆண்டாள். அண்டாங்கிறது பெருசு, நூறு அண்டால வெண்ணெய்ன்னா யோசிச்சு பாருங்க எத்தனை கிலோ வெண்ணெய். நூறு அண்டால அக்கார அடிசில் அப்படின்னா சக்கரை பொங்கலோட இன்னொரு ஃபார்மேட் அது எவ்வளவு இருக்கும். இப்படி ஒரு பிரார்த்தனையை வைத்தாள் ஆண்டாள். ஆனால் அந்த பிரார்த்தனை நிறைவேறவில்லை. இன்னைக்கும் நல்லா கேட்டுக்குங்க, திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல கணவன் அமைய வேண்டுமென்றால் மார்கழி மாசத்துல முப்பது நாட்களும் அதிகாலையில் விழித்தெழுந்து perumal கோவிலுக்கு போய் திருப்பாவை பாடல்களை பாடினா நல்ல கணவன் இன்னைக்கும் கிடப்பான், இன்னைக்கும் அமைவான். அதுபோல ஒரு நல்ல கணவன் பகவானே தனக்கு கணவனாக அமையணுங்கிறதுக்காகத்தான் பாவை நோன்பு ஆண்டாள் இருக்கா. இந்த முப்பது நாள் முப்பது பாடல்கள்ல இருபத்தி ஏழாவது பாடல் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு வரும், இந்த பாட்டில் வரும்.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த கூடாரை வெல்லுங்கிறது தான் கூடாரவல்லி அப்படின்னு மாறிடுச்சு, மறுவிடுச்சது. மார்கழி மாசத்துல இருபத்தி ஏழாம் தேதி கூடாரவல்லின்னு நம்ம சொல்லுவோம். அன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பண்ணி நிவேதனம் பண்ணுவோம்? ஆண்டாளுக்கு அக்கார அடிசல் நிவேதனம் பண்ணுவோம். அக்கார அடிசல்ங்கிறது கிட்டத்தட்ட சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல்ல தண்ணீர்ல நம்ம அரிசியை போட்டு பருப்பை போட்டு வெல்லத்தை போட்டோம்னா சர்க்கரை பொங்கல். அதே தண்ணீருக்கு பதிலாக பாலை வச்சு பால் கொதிக்கிற போது நம்ம அரிசியையும் பருப்பையும் வெல்லத்தையும் இன்ன பிற பொருட்களையும் போட்டு பண்ணினோம் அப்படின்னா அது அக்கார அடிசல். ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அக்கார அடிசல்ல கொஞ்சம் சுவை கூடுதலாக காணப்படும். இதைத்தான் நூறு அண்டா நூறு அண்டா அக்கார அடிசல் பண்ணி நான் படைக்கிறேன், நான் நிவேதனம் பண்றேன்னு வேண்டிட்டு இருந்தேன். ஆனால் திருமணம் ஆன பிறகு ஆண்டாள் பெருமாளை அடைந்த பிறகு அது நிறைவேறலை. அந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற முடியல. அந்த பிரார்த்தனையை யாரு நிறைவேற்றினார் அழகர் மலையில கள்ளழகருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தம்பது முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்த ஸ்ரீமத் ராமானுஜர். அந்த ராமானுஜர் தான் ஆண்டாளுக்கு இப்படி ஒரு பிரார்த்தனை இருந்ததே, அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றவில்லையேன்னு சொல்லிட்டு நூறு அண்டா வெண்ணெய் நூறு அண்டா அக்கார அடிசல் தயார் பண்ணி அழகர் மலையில அந்த பெருமாளுக்கு நிவேதனம் செய்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூடாரவல்லி மார்கழி இருபத்தி ஏழாம் நாள் வந்து perumal கோவிலில் அவ்வளவு விசேஷமாக இருக்கும். மார்கழி மாசத்துல போய் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாளை தரிசனம் பண்ணணும். ஒவ்வொரு நாளுமே திருவிழாவாக காணப்படும். இப்போ ஆண்டாளுக்கு இந்த மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னா எண்ணெய் காப்பு உற்சவம்னு ஒன்று உண்டு. எண்ணெய் காப்பு உற்சவம்னு அந்த எண்ணெயை எப்படி தயார் பண்ணுவாங்கன்னா அறுபத்தி ஓரு விதமான மூலிகைகளாம். அதில் பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன கலப்பாங்கன்னா நல்லெண்ணெய், பசும்பால், தாழம்பு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் கலப்பாங்களாம். இதோட பார்த்தீங்கன்னா ஏழு படி எண்ணெய், ஏழு படி எண்ணெய் சேர்ப்பாங்க. இதெல்லாம் கலந்து ஒரு பெரிய வாணலியில கொதிக்க விடுவாங்க. எத்தனை நாள் அந்த ப்ராசஸ் நடக்கும் தெரியுமா? கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் நடக்குமா. நாற்பது நாட்கள் அதை கொதிக்க வச்சு இரண்டு பணியாளர்கள் இதற்கெனவே இருந்து அந்த எண்ணெய் கொதிக்க வச்ச எண்ணெயை பார்த்தீங்கன்னா கடைசியா நாலு படி கிடைக்குமா. நாலு படி தான் கிடைக்கும். இந்த சுண்ட காய்ச்சினது நம்ம சொல்றோம் இல்லையா, அது போல கிடைக்கிற இந்த தைலத்தை தான் எண்ணெய் காப்பு உற்சவத்துக்கு ஆண்டாளுக்கு பயன்படுத்துவாங்க. அத்தனை வாசனையா இருக்கும், அத்தனை நோய் தீர்க்கக்கூடிய தன்மை இந்த தைலத்திற்கு உண்டு.
இது ஆண்டாளுக்கு சாத்தின பிறகு மார்கழி மாதம் பூர்த்தியான பிறகு இந்த தைலத்தை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பார்கள். இங்க திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை தீபம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தீபம் முடிஞ்ச பிறகு தீபம் எரியும் இல்லையா, பதினோரு பன்னெண்டு நாள் எரியும் இல்லையா மலைக்கு மேலே, அதை அந்த கொப்பரையை கொண்டு வந்து அதில் இருக்கிற மையெல்லாம் திரட்டி நடராஜ பெருமானுக்கு சார்த்திய பின்னால் அதை பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த மையை இட்டுண்டா அத்தனை விசேஷம். அதுபோல இந்த தைலம் கிடைச்சதுன்னா எந்த விதமான நோய் இருந்தாலும் அகன்றுவிடும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாள் அவசியம் நம்ம தரிசனம் பண்ணணும். அந்த ஆண்டாள் தரிசனம் மட்டும் முக்கியமல்ல, எத்தனை விஷயங்களை ஆண்டாள் வாழ்ந்து காட்டியிருக்கிறாள், வாழ்ந்து சொல்லி சென்றிருக்கிறாள், அதான் முக்கியம். அதெல்லாம் தெரிஞ்சு நம்ம வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளை ஆண்டாளை போல வளர்க்கணும். நல்ல கணவன் நிச்சயமாக அனைவருக்கும் அமைவான்.